புரட்சியாளர் அம்பேத்கரின் கொள்கையை சமரசமில்லாமல் வலிமையாக கொண்டு செல்லுகிற இயக்கங்கள் மிகவும் சிறிய அளவில், சொற்பளவில் தான் இருக்கின்றன. அப்படிப்பட்ட இயக்கங்கள் வலிமையாக மக்கள் மத்தியிலே செல்வாக்கோடு நிலைத்து நிற்பது என்பது பெரிய சவாலாக இருக்கிறது. அதே சமயத்தில் அரசியல் அதிகாரத்தை பெறுவது என்பதும் மிகப்பெரிய சவாலாக இருக்கிறது. இந்த நிலையில் அஹ் புரட்சி பாரதத்தினுடைய நிறுவனர் மரியாதைக்குரிய அண்ணன் பூவை மூர்த்தியார் அவர்கள் தமிழக இளைஞர்களுக்கு ஒரு மாபெரும் வரப்பிரசாதமாக இருந்தவர். ஒரு வீரம் என்கிற சொல்லுக்கு இலக்கணமாக வாழ்ந்தவர். பொதுவாகவே நம்மை வழிநடத்திய தலைவர்கள் அறிவில் சிறந்த தலைவர்களாக இருந்தார்கள் என்பதை யாரும் மறுக்க முடியாது. ஆனால் களத்தில் போய் வீரத்தோடு பிரச்சனைகளை எதிர்கொள்வது என்பதில் ஈடு இணையற்ற ஒரு தலைவராக அண்ணன் பூவை மூர்த்தியார் அவர்கள் விளங்கினார் என்பதை இந்த தருணத்திலே நான் மனநிறைவோடு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அதே சமயத்தில் களத்தில் எந்த அளவிற்கு அவர் வீரத்தோடு பணியாற்றினாரோ அதை போலவே கருத்தியல் தளத்திலும் புரட்சியாளர் அம்பேத்கரை முழுமையாக புரிந்து கொண்டவர். புரட்சியாளர் அம்பேத்கர் முன்வைத்த பௌத்தம் உள்ளிட்ட தத்துவங்களை ஆழமாக கற்று அறிந்து அவற்றை பின்பற்ற வேண்டும் என்கிற அந்த நடைமுறையை இளைஞர்களிடத்திலே அறிமுகப்படுத்திய ஒரு மாபெரும் தலைவர். எங்களை போன்றவர்கள் கிராமப்புறங்களில் பணியாற்றி கொண்டிருக்கிறோம். கிராமப்புறங்களில் சாதிய ஒடுக்குமுறைகளை மக்கள் எளிதாக புரிந்து கொள்ள முடியும். ஆகவே மக்களை அந்த ஒடுக்குமுறையின் அழுத்தத்திலிருந்து அமைப்பாக்குவது கொஞ்சம் எளிது. ஆனால் அண்ணன் பூவை மூர்த்தியார் அவர்கள் சென்னை, திருவள்ளூர் போன்ற பெருநகர பகுதிகளிலேயே அதை சாதித்து காட்டினார். அங்கே இருப்பவர்களுக்கு சாதியனுடைய கொடுமையை அந்த அளவிற்கு நேரடியான தாக்கம் அவர்களுக்கு இல்லை என்றாலும் கூட அவர்களையும் ஒரு தத்துவார்த்த அடிப்படையிலே ஒருங்கிணைத்து, அவர்களை ஒருங்கிணைத்ததோடு மாத்திரமல்ல, தமிழகத்திலே எந்த இடத்திலே எத்தகைய வன்முறைகள் நடந்தாலும் அந்த இடத்திலே களத்தில் வந்து நிற்கிறவராக, அந்த பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்கிறவராக மரியாதைக்குரிய அண்ணன் பூவை மூர்த்தியார் அவர்கள் விளங்கினார் என்பதை இந்த தருணத்திலே நன்றியோடு நான் நினைவுகூர கடமைப்பட்டிருக்கிறேன். எழுச்சி தமிழரோடு இணைந்து மாபெரும் தலைவர் அண்ணன் பூவை மூர்த்தியார் அவர்களை பல தருணங்களில் சந்திக்கிற வாய்ப்பை நான் பெற்றிருக்கிறேன். ஒவ்வொரு முறையும் அவரை பார்த்துவிட்டு திரும்பி வருகிற போது அவரது பேராளுமை பற்றிய சிந்தனை எங்கள் இருவரிடத்திலும் மேலோங்கி இருக்கும். நாங்கள் இருவரும் அவர் குறித்து வெகு நேரம் பேசிக் கொண்டிருப்போம். வரலா தமிழக வரலாற்றிலே ஒரு தவிர்க்க முடியாத ஆளுமை அண்ணன் பூவை மூர்த்தியார் அவர்கள்.